திருச்சிற்றம்பலம். திருவாசகம். அனுபோக சுத்தி. உலவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய் மலமா குரம்பை இதுமாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டொழுகேன் எம்மானே. இதன் பொருள், எம்பெருமானே, உன்னை காணும் பொருட்டு மாமுனிவர்கள் பலர் இவ்வுலகில் அளவிறந்த காலம் தவத்தை மேற்கொண்டு உடம்பை ஒரு பொருட்டாக போற்றாது வெறுத்து வருத்தி நிற்க அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு பாவியாகிய என்னை ஆட்கொண்டாயே. மாணிக்கமே, உன்னை காணும் பொருட்டு மாசு நிறைந்த என்னுடைய பெரிய உடலை நான் மாய்த்து கொள்ளவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் உன்னை தேடி அலையும் அன்பும் இல்லாதவனாக இருக்கிறேன். இனி நான் என்னரியை கொண்டு உயர்வேனோ? திருச்சிற்றம்பலம்.